மக்கள் தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்களின் எண்ணம் முழுவதும் தொண்டர்களின் நலனை பற்றியும் மக்கள் நலனை பற்றியுமே எப்பொழுதுமே இருக்கும். இயக்க நலனுக்காக எண்ணற்ற தியாகத்தை செய்து தியாக உள்ளம் கொண்ட தலைவனாக இருந்து வருகிறார். இயக்கத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்வேன் என்று வெறும் வாய்ச்சொல்லாக மட்டும் ஐயா சொல்லவில்லை. அதனை செய்து காட்டிய செயல் தலைவர்தான் நம் ஐயா. தன்னை தேடி வந்தவர்களையும் தன்னுடன் இருப்பவர்களையும் அன்பு அக்கறை கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு அன்பு உள்ளம் கொண்டு நல உதவிகளை செய்வதில் மக்கள் திலகம் புரட்சி தலைவரின் மறு உருவமாக ஐயா இருக்கிறார். ஐயாவிற்கு யார் என்ன துரோகம் செய்தாலும் அவர்களுக்கு நல்லது செய்வதே நம் ஐயாவின் குணம். அரசியலில் பயணம் செய்வது கடினமான ஒன்று. அதுவும் புகழ் பெற்று பயணிப்பது மிக கடினம். ஆனால் நம் ஐயாவோ உண்மையான உழைப்பு கொண்டும் உண்மையான விசுவாசமும் கொண்டும் அரசியலில் உச்ச நிலையை அடைந்தார். மக்களுடன் எளிமையான முறையில் பழகினார். தனக்கென தனி பாதுகாப்பு ஏற்படுத்திக் கொள்ளாமல் மக்கள் எளிதில் ஐயாவை சந்திக்கும் வகையில் நடந்து கொள்வார். இதனாலேயே மக்கள் தலைவராக மாறினார் நம் ஐயா. இயக்க நலனுக்காக எந்த ஒரு தியாகத்தையும் செய்வார். பலவற்றை விட்டுக் கொடுப்பார். ஆனால் மக்கள் பிரச்சனையில் எந்த ஒரு சமரசமும் செய்து கொள்ள மாட்டார். எதையும் விட்டுக் கொடுக்க மாட்டார். இன்று வரை தன்னை நம்பி வந்தவர்களுக்காக போராடி வருகிறார். பல நெருக்கடிகள் வந்தாலும் உரிமையை விட்டுக் கொடுக்காத உரிமையாளனாக திகழ்கிறார். துரோகம் கண்டு துவண்டு விடாமல் தொடர்ந்து தளராமல் துளிர்த்து வருகிறார். தனது அரசியல் களத்தில் உட்கட்சி போராட்டம், உரிமை போராட்டம், சட்ட போராட்டம் என பல போராட்டங்களை நடத்தி வருகிறார். இந்த போராட்டங்கள் அனைத்தும் தனக்காக ஐயா நடத்தவில்லை. மாறாக இந்த போராட்டங்கள் அனைத்தும் மக்களுக்காகவும் தொண்டர்களுக்காகவுமே தொடர்ந்து நடத்தி வருகிறார். இனியும் தொடர்ந்து நடத்துவார். தன் வாழ்நாள் முழுவதும் தனக்கென வாழாமல் இயக்கம், தொண்டர்கள், மக்கள் என இவற்றுக்காக அர்ப்பணித்துக் கொண்ட உன்னதமான தலைவர்தான் நம் ஐயா. தடைகள், இன்னல்கள் எந்த வகையில் வந்தாலும் ஐயாவின் மக்கள் பணி என்றும் ஒரு தொடர்கதையாக தொடரும்.